பத்து வாரம் முடிக்கணும்னு நினைப்பேன். இப்போ ஆயிரம் ரூபாய்க்கு அது எதுக்கு நான்
வணக்கம் மாணவர்களே. இன்று எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினம்.
பிடிக்காதது செலவு தான்.
மாணவர்கள் சுதந்திர தினம்னா என்னன்னு புரிஞ்சுக்கணும். எங்களுக்கு தெரியும் சார் அப்படின்னு சொல்லாதீங்க.
தண்டமா ஆயிரத்தி ஐநூறுரூவா.
அடிப்படை உண்மைகளை சில விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு பிரிட்டிஷ்காரன் வெள்ளைக்காரன் நம்மளை பிடிச்சிட்டான் பிடிச்சிட்டான் நம்மளை ஆட்சி ஒரு நூறு வருஷத்துக்கு நூறு வருஷமாக அவன் கட்டுப்பாட்டில் இருந்தோம். அது எப்படி அவங்க நம்மளை பிடிச்சாங்க, அதை பற்றி தான் தெரிஞ்சுக்கணும். சுதந்திரம் வாங்கினத்துக்கு பல காந்தி போன்ற பல தலைவர்கள் இருந்தாலும் எப்படி பிரிட்டிஷ்காரன் நம்மளை பிடிச்சான் அப்படிங்கிற விஷயத்த மாணவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது, பிரிட்டிஷ்காரன் அப்படின்னு சொல்கிறோம். பிரிட்டிஷ்னா யார் சார்? அதை புரிஞ்சுக்கணும் மாணவர்கள். ஸ்காட்லாந்து, அயர்லாந்து, இங்கிலாந்து மூணும் சேர்ந்தது தான் பிரிட்டிஷ். புரியுங்களா? ஸ்காட்லாந்து, அயர்லாந்து, இங்கிலாந்து. இங்கிலாந்தின் தலைநகரம் தான் லண்டன். இன்றைக்கி நம்ம வீட்டில் யாராச்சும் உங்கள் பையங்க நான் லண்டனில் வேலை பார்க்குறான்னு சொல்கிறான். லண்டனில் வேலை பார்க்குறது ஒரு பெருமிதம் இந்திய மக்களுக்கு. அப்போ லண்டனில் வேலை பார்க்குறான், லண்டனில் உள்ளவனா கொலைக்காரன், கொள்ளடிக்கிறவனா, அடுத்த நாட்டை பிடிக்கிறவனா? சற்று சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி பிரிட்டிஷ்காரன் இந்தியாவை ஆண்டுகிட்டு இருந்தான். அப்போ அவனெல்லாம் கொள்ளைக்காரங்களா? எப்படி பிரிட்டிஷ்காரன் கையில் இந்தியா அகப்பட்டது? அதுதான் இன்றைக்கி நான் பேச போகிறேன். அதாவது திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படின்னு சொன்னவனே தமிழன் தான். எங்கே வேணாலும் போ, கடல் கடந்து போ, சம்பாரி, பொருளை தேடு. வள்ளுவரை கேட்டால் அருள் இல்லாதவனுக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாதவனுக்கு இல்லையாங்க யாங்குனார். நீ பொருள் இல்லைன்னா குடும்பம் நடத்துறதுல அர்த்தமே இல்லை, நீ வாழ்றதுல அர்த்தமே இல்லை. அப்போ பொருள் தேவை. வள்ளுவர் ஆணித்தனமாக சொல்வார், மனிதனாக வாழ வேண்டுமானால் செல்வம் அவசியம். இந்த செல்வத்தை தேட தான் அவனும் நினைச்சான் பிரிட்டிஷ்காரன். பிரிட்டிஷ்காரன் மட்டும் இல்லை, முகலாய பேரரசு காலத்து கஜினி முகமது காலத்திலேருந்தே சரி, அலெக்சாண்டர் காலத்திலேருந்தே சரி, மற்ற நாடுகளை போய் கொள்ளையடிச்சு பிடிக்கணும் செல்வத்தை அப்படின்னு நினைச்சாங்க. ஒரு சாரார் தன்னுடைய பொருள்களை விற்பத்தை எப்படி சார் சம்பாதிக்க முடியும்? பிஸ்னஸ்னா என்ன? முதல்ல குறைவான இடத்துல ஒரு பொருளை வாங்கி அதிக விலையில வேலை விற்கக்கூடிய இடத்துல விற்கிறது தான் பிஸ்னஸ். இதுதான் வியாபாரம் தமிழில். இந்த வியாபார நோக்கத்தை தான் பிரிட்டிஷ்காரர்கள் வந்தார் முதல்ல இந்தியாவுக்குள்ள. இதுக்கு முன்னாடியே முகலாயர் பேரரசு காலத்திலேயே நிறைய கஜினி முகமது போன்றவர்கள்லாம் வந்து இந்தியாவில் உள்ள சொத்தை கொள்ளை அடிக்கணும்னு வந்தாங்க. கோயில்களில் தங்கம் வெள்ளியெல்லாம் நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவனு தங்கத்தோட மதிப்பு தெரியலை. மண்ணிலே அப்பயே இப்போ எல்லாம் தங்க சுரங்கம் இருக்குது. அப்போ நம்ம ஆளுங்க தங்கத்தை மண்ணிலேருந்து எடுத்தானுங்க அழகாக. அதுக்கு ஒரு முறை இருக்குது. அது முறை எடுத்து சி லிங்கம், இந்த கோயில் சிலைகள்லாம் தங்கத்திலேயே வடிவச்சு ஐம்பொன் ஐந்து பொண்ணு கலந்து கலவையில் சிலைகள் நிறையா செஞ்சு வச்சுட்டாங்க கோயிலில்.
இதெல்லாம் வந்து வெளிநாட்டுகளுக்கு தெரிஞ்சுது. இந்த மாதிரி செல்ஃபோன் வசதி கிடையாது, டிவி வசதி எல்லாம் கிடையாது அந்த காலத்தில். வந்தவங்க ஒன்றுக்கு பத்தா சொல்கிறது. இன்றைக்கி இப்போ இந்த என்னவோ அதுக்கு சொல்லுவாங்க பேர், ஒருத்தன் ஒரு சண்டை போட்டால் இவன் வந்தான் அடித்தான், அவன் வந்தான் அடித்தான்னு இவன் சொல்லுவான். பிடிச்சா ஒருத்தன் சொல்லுவான், பிடிக்காட்டா அந்த மாதிரி போய் இந்தியாவில் நிறையா நகை இருக்குது, தங்கம் இருக்குது. கோயிலில் இருந்ததும் உண்மைதான். கோயிலெல்லாம் அவ்வளோ தங்கத்தில் செலவு. அப்போ இந்தியாவுக்கு போனால் சம்பா சம் நிறைய சம்பாதிக்கலாம், செல்வம் வர வளம் நிறைந்த நாடு. நம்ம நாட்டு சிற்றரசுகள் என்ன பண்ணாங்க, முதல்ல நூல்களை படித்தாங்க. திருக்குறள், ராமாயணம், மகாபாரதம் நூல்கள்லாம் நிறைய படித்தாங்க. அப்போ ஒரு நாடு செல்வ வசதியோடு இருக்கணும்னா விவசாயம் முக்கியம். அதை முடிவு பண்ணாங்க, விவசாயத்தை பண்ணாங்க, கோயில் குளம் வெட்டினாங்க. இது வெளிநாட்டிலேருந்து வந்து வியாபாரிகளுக்கு தெரிய வந்தது. பிரிட்டிஷ்காரன் சொல்கிறாங்க, வெள்ளைக்காரனா வெள்ளைக்காரனா பிரிட்டிஷ்காரன் தான் சொல்கிறான், அமெரிக்காரன் நம்ம சொல்கிறது சொல்கிறது கிடையாது. அது சில பேர் அமெரிக்காக்காரனுக்கு வித்தியாசம் தெரியாமல் அமெரிக்காரன் தான் வெள்ளைக்காரன் இந்தியாவை பிடிச்சானான்னு திட்டுறாங்க. அதெல்லாம் கிடையாது. பிரிட்டிஷ் வேறு, அமெரிக்கா வேறு. அப்போது கப்பல்லேருந்து சரி வியாபாரம் செய்வோம்னு இந்தியாவுக்குள்ள நுழையிறானுங்க பிரிட்டிஷ்காரன். வியாபாரம் என்ன வியாபாரம் செய்கிறது? இந்தியா செல்வ வளம் நிறைந்த நாடு, விவசாயம் நிறைந்த நாடு. அவனும் என்ன செஞ்சானோ அந்த ஆபரண வகைகள் இன்னைக்கு என்ன சொல்கிறான், ஃபேன்சி ஸ்டோர் அப்படின்னு சொல்கிறாங்க. சோப்பு, சீப்பு, கண்ணாடி, பவுட்ரு, இந்த ஜெண்டு பாட்டிலு, இந்த மாதிரி பொருள்களை எல்லாம் ஆடம்பர பொருள்கள் இதெல்லாம் கொண்டு போய் சேல்ஸ் பண்ணுவோம் அப்படின்ட்டு தான் வந்தாங்க கப்பலில். வந்து இந்தியாவுக்குள்ளே புகுந்தா அங்கங்கே சிற்றரசர்கள் வாழ்கிறாங்க. ஒரு சிற்றரச நாடு. இப்போ தமிழ்நாட்டு என்னென்னா சேர, சோழ, பாண்டியன் அந்த மாதிரி நம்ம தமிழ்நாட்டையே அடிப்படையாக வச்சு பேசுவோம். உள்ளே வர்றானுங்க, என்ட்ரன்ஸ் ஆகிறானுங்க. ஃபஸ்ட்டு கொச்சின் வழியாக தான் வந்தாங்க. வந்தவொடனே எங்கே கொண்டு வியாபாரம் பண்ணுறது? விவசாயிகள்கிட்ட பண்ண முடியும், அவன் விவசாயம் பண்ணுறான், இவனுக்கு அதனோட மதிப்பு தெரியாது. அரசர்கள்ட்ட போய் விற்கலாம் அப்படின்னு சிற்றரசர்கள் குறுநில மன்னர்கள்ட்ட போய் விற்கிறதுக்காக போகிறாங்க. அந்த காலத்தில் உள்ள அரசன் தங்கத்தை கண்டுபிடிக்கானே தவிர கண்ணாடியை கண்டுபிடிக்காது. நல்லா யோசனை பண்ணுவான். கண்ணாடினா முகம் பார்க்குற கண்ணாடி நான் சொல்கிறேன். அவனை பள்ளி பாறாங்கல் இருக்குல்ல, அதையே பாலிஷ் பண்ணி பளிங்கி கற்களா முகம் பார்க்குறதுக்கெல்லாம் அங்கே எங்கே அரண்மனையில் அந்த கல்லையே பாலிஷ் பண்ணி வைப்பாங்க. வச்சு பார்த்தா அவனுக்கு கல்லுலேயே முகம் தெரியும், அந்த அளவுக்கு பாலிஷ் பண்ணி வச்சாங்க. அதே மாதிரி அரண்மனையிலே சிறிய குளங்கள் சூரிய ஒளி படுறது மாதிரி வந்து பாப்பா முகமே தெரியும். நான் சொல்ல போறீங்களா? அந்த மாதிரி தான் அலங்காரம்லாம் இவனும் பண்ணியிருந்தாங்க. இவன் கொண்டு வந்தான் கண்ணாடி, சோப்பு, சீப்பு. என்னடா அதுன்னு கேட்டான். அரசன்ட்ட விற்க வந்திருக்காங்க காவலர்கள் வந்து சொல்லும் போது வெளிநாட்டிலேருந்து ஏதோ பொருள்களை கொண்டு விற்க வந்து கொண்டு வாடா பார்க்கும். மொழி தெரியாது ரெண்டு பேருக்குமே. அவன் இங்கிலீஷ் பேசுவான், இவன் தமிழ் பேசுவான். வடநாட்டிலையும் அப்படி தான், அவன் ஹிந்தி பேசுகிறவன், அவன் இங்கிலீஷ் பேசுகிறான், புரியாது லாங்குவேஜ்.
என்னடானா இது கண்ணாடின்னு காமிச்சான். முகம் அழகாக தெரியுதா, சூப்பராக தெரியுதா நம்ம முகம். நேராக போய் பாலிஷ் கல்லுக்கிட்ட நின்று பார்த்தான். இதை விட கொஞ்சம் டிம்மாக தான் தெரியுது. ஆக நல்லா இருக்கா, இது என்ன விலை அப்படின்னு கேட்குறான். லாங்குவேஜ் தெரியாது. அவன் இது என்ன விலை சொல்கிறான்னு அவனுக்கும் தெரியலை. ஒரு ரூபான்ட்டான். ஒன்றுன்னா ஒரு டாலர் அவன் சொல்கிறான். லண்டனில் யூரோன்னு நினைக்கிறான். ஒரு யூரோ நூறுரூவான்னு வச்சுங்க அன்றைக்கி ஒரு யூரோ. இவன் என்ன நினச்சிக்கிட்டான், ஒரு பவுனு போல இருக்குது. இவனெல்லாம் பவுனை தான் விற்றாங்க. கால் பவுனு அரை பவுனு விநியோகஸ்தான் அப்படி தான் இருந்தது அந்த காலத்தில். பழைய படங்கள்ல பார்க்கலாம். ஒரு முடி பண் பொண்ணு தருகிறேன், ஒரு முடிச்சு போட்டு கூட பொண்ணு பவுனு வச்சுருப்பான். இதை தூக்கி கொடுத்துட்டான் ஒரு பையன், கிட்ட ஒரு நூறு கிராம் பையன். பார்த்தா தங்கம். என்னடா ஒரு கண்ணாடிக்கு இவ்வளோ தங்கத்தை கொடுக்குறானோல. முதல்ல வந்துட்டு போனவன் அங்கே போய் சொல்லிட்டான், இந்தியாவுக்கு போனால் நம்ம சொல்லலையா, வா சிங்கப்பூர் போனால் நல்லா சம்பாதிக்கலாம், துபாய் போனால் நல்லா சம்பாதிக்கலாம், இருக்கவனையும் டார்ச்சர் பண்ணி கொண்டு போடுவான். அவன் படுற கஷ்டம் அங்கே தெரியும். அதே போல் அவன் வந்தவன் போய் சொன்னவொடனே எல்லாரும் கிளம்பிட்டான். இருக்கிறதெல்லாம் விற்றுட்டு போய் இந்தியாவில் வியாபாரம் பண்ணி பொழைச்சிக்கலாம்னு வந்துட்டாங்க. இப்படி அவனோட மக்கள் தொகை பெருக ஆரம்பிச்சு இந்தியாவுக்குள்ளே. வந்தானோ அரசன், நான் கொஞ்சம் தங்கிக்கிறான் ஓரமாக. நானும் சரி தங்கிக்க அந்த இடத்துல. இன்னொரு தான் தர்மத்துக்கு பிறந்தவங்கள அரசனுங்க, நீ ஒரு இடத்த வச்சுக்க. இவன் டெண்ட் அடித்து இங்கே வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. வர்றது போகிறது வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்ச காலம் ஆணிச்சு இந்த மாதிரி பிரச்சனைகள், பிஸ்னஸ்னாலே பிரச்சனை வரும். ஏதோ சில பிரச்சனைகள் அரசனையே எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அரசன்கிட்ட வெறும் ஈட்டி கத்தி வாள் தான் வச்சுருந்தான் அரசன்லாம். துப்பாக்கியெல்லாம் கண்டுபிடிக்கல. ஆனால் அவனை மெஷின் கன் துப்பாக்கி, கை துப்பாக்கி அப்பயே கொண்டு வந்துட்டாங்க வியாபார நோக்கத்தில். அவனுங்களுக்கு பாதுகாப்புக்காக கொண்டு வந்தானோ, இவனோட பிடிக்கணுங்கிறதுக்கு. பார்த்து அவனை பார்த்தான். அப்புறம் அரசன்ட்டே அவனை விற்கிறத விட்டானுங்க. எனக்கு இந்த இடத்த கொடுன்ட்டானோ பட்டா போட்டு. பார்த்தான் அரசன் வரல, பட்டா பண்ண சுட்டு போன்ட்டான். என்ன கதைன்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தன் அவன் டுமின்னு ஒரு துப்பாக்கி வச்சுக்கிட்டு அதை எடுத்து போகிறான். இவன் வாழையும் கத்தியும் எடுத்துகிட்டு சண்டை போடணும். இந்த ஆயுதங்களை கண்டு பயப்பட ஆரம்பிச்சிட்டான் அரசன். உரிமை கொண்டாட ஆரம்பிச்சிட்டானோ. அப்புறம் இது ஏன் நாடுன்ட்டான். விற்பனை செஞ்சு ஒரு பத்து வருஷம் இருந்தால் இன்னைக்கு நம்ம சட்டம் சொல்லுது குடியிருப்பவனுக்கு வீடு சொந்தம்னு. அந்த மாதிரி அவனும் என்ன பண்ணிட்டானோ, இது என் ஏரியா நீ வராதான்ட்டானோ. இப்படி அவனுக்கு ஆதிக்கம் அதிகரிச்சு, பிரிட்டிஷ்காரனோட ஆதிக்கம். நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இவனால கண்ட்ரோல் பண்ண முடியலை அரசனோட ஆளால். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் இடத்த கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீ சரி வச்சுட்டு போய் இவனோட இதுக்கு சண்டை போட்டு இந்த இடத்த சும்மா இடத்த வச்சுக்க வச்சுக்கன்னு எல்லாருக்கும் இடத்த கொடுக்க ஆரம்பிச்சிட்டான் சிற்றரசன். அங்கேயே நின்று ஆதிக்கம் தெரிய ஆரம்பிச்சாலும் அப்புறம் உறவு முறை, இந்திய பெண்கள் அழகாக இருப்பாங்க, மாந்தளி நிறம், ஆசைப்பட்டானுங்க. அதில் பிரச்சனை வந்து அரசன்கிட்ட போணுச்சு. அரசன் சண்டைக்கு ஏற்றி நிற்க முடியலை உன்னோட அரசனால். அவன் துப்பாக்கி வச்சு சுட்டு போகிறான். ஒரே நேரத்தில் பத்து பேரை சுட்டு போகிறான். இவன் பத்து பேர் குதிரை அம்பெல்லாம் தூக்கிட்டு எங்கே போகிறது? அப்புறம் பார்த்தானுவான், சரி ஈஸியாக இந்த நாட்டை பிடிச்சிடலாங்கிற எண்ணம் வந்துச்சு. ஒவ்வொரு அரசனாக பிடிக்க ஆரம்பித்தானோ. கடைசியில் இந்தியாவே பிடிச்சிட்டாங்க.
புரிஞ்சுங்களா? இந்தியர்களை அடிமையாக்க ஆரம்பிச்சாங்க. என்னைக்கு வலிமை உள்ளவன் வலிமையற்றவனை விழுங்குவான். இதுதான். ஒரு புழு பூச்சை கோழி கொத்தி தின்னுடும், கோழியை மனுஷன் அடித்து தின்னுடும். ஆடு மாடு எவ்வளோ பெரிய மிருகமாக இருந்தாலும், ஏன்னா இவன் வலிமை உள்ளவன். அதே போல் வலிமை உள்ளவனாக அந்த காலத்தில் இருந்தான். இந்தியாவையே பிடிச்சிட்டான். எடுத்தவனே அவனை நேராக அவனை வந்து துப்பாக்கி எடுத்துட்டு இந்தியாவை பிடிக்கணும்னு சொல்றதை பிடிக்கணும்னு வரல. அதுக்கு முன்னாடி மகாராஷ்டிரத்தில் கொள்ளடிக்கிறதுக்காக வந்தான். பிரிட்டிஷ்காரனும் அப்படி வரல, நல்லா புரிஞ்சுக்கணும். வந்தவன் வியாபார நோக்கத்தோடு வந்தவன் நாளடைவிலே இந்தியாவை பிடித்தான். இதுதான் பிரிட்டிஷ்காரன் இந்தியாவை பிடித்ததற்கான காரணம். சுதந்திரம் அடைகிறதுக்கு அதுக்கு பிறகு பல தலைவர்கள் போராடினார்கள். காந்தி போரி, காந்தி மாதிரி நிறைய தலைவர்கள். அவர்களெல்லாம் பற்றி பேசினா நான் மேடை பேச்சாக பேசுறதை மாற்றி இருக்கும். அடிப்படையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி தான் இந்தியா அடிமையானது அவனோட. நன்றி மாணவர்களை, மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.